மன அழுத்தம்ன்றது ரொம்ப டீப்பா விஷயங்களை எடுத்துக்கிறதுனால மன அழுத்தம் வந்துடுது. நான் சொன்ன மாதிரி கெமிக்கல் ப்ராப்ளம், மண்டைக்குள்ள இருக்கிற 3 சுரப்பிகள் கெமிக்கல், அது சுரக்கிறதுல ப்ராப்ளம் வந்தா மன அழுத்தம் வந்துடும்.
சரி சரி சரி.
பிரபஞ்ச சக்தி குறைஞ்சு போச்சுன்னா மன அழுத்தம் வந்துடும். பிறப்பிலேயே அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டனுக்கு, அம்மா சைடு அப்பா சைடு யாருக்காவது இருந்ததுன்னா வந்துடும்
வந்துரும். இப்ப என் பையன் கூட பயப்படுறான்.
டிப்ரெஷன். அது வளர்ப்பு முறை சரியில்லைன்னா கூட டிப்ரெஷன் வந்துடும்.
அவனுக்கு.
சில வீட்டுல மிலிட்ரி ரூலு, ஏய் புத்தகத்தை எடுத்து படுறா, அப்ப இருந்து பாத்துக்கிட்டே இருக்க, விளையாட்டு இருக்க நீ, அடி பட்டை கிளப்பிடுவேன். கோல் எடுத்துட்டு வந்து 4 அடி அடிப்பாரு அப்பா இல்ல அம்மா.
ஆ,
அந்த பையனை பயப்படுத்தி பயப்படுத்தி படிக்க வச்சு படிக்க வச்சு சாப்பிட வச்சு எல்லாம் மிலிட்ரி ரூல் தான்.
ஆ,
உட்காரணும் உட்காரணும், நிக்கணும்னா நிக்கணும், வெளியே போக கூடாதுன்னா போக கூடாது. அந்த மாதிரி பயப்படுத்தி பயப்படுத்தி குழந்தைங்களை வளர்த்தா அது வயசு வந்ததுன்னா அது தன் இஷ்டத்துக்கு தான் எதையுமே பண்ண முடியாது. யார் கமாண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்றது கேட்கும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை, யார் என்ன சொல்றாங்க அது கேட்பாங்க. ஆனா மீச வந்த பின்னாடி, வயசான பின்னாடி தன் இஷ்டத்துக்கு தான் பண்ணணும்னு நினைச்சா கூட செய்ய முடியாது. அது டிப்ரெஷனுக்கு இழுத்துட்டு போயிடும்.
ஆ,
கல்யாணம் ஆன பின்னாடி பொண்டாட்டி சொல்லுவா, என்னங்க உங்களுக்கு புத்தி இல்லையா, அவர் கண்ணா அப்படின்னு கத்துறாரு உங்க அப்பா, அவர் உங்க அப்பா தான், ஒரு லிமிட் வேணாமா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்கு, ஒரு மரியாதை வேணாமா, பையனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, பொண்டாட்டி இதை திட்டக்கூடாதுன்னு தெரியக்கூடாதா
ம்,
அப்படின்னு பொண்டாட்டி புத்தி சொல்லுவா புருஷனுக்கு. இவனுக்கு தெரியாது.
ம்,
40 வயசானா கூட அப்பா உட்காருன்னா உட்காருவான், நில்லுதான் நிப்பான். பாருங்க, 5-6 வயசுல அப்பா எப்படி வளர்த்தான் அதே மாதிரிதான் 40 வயசுலயும் வளர்ப்பான். வளர்ப்பான்னா அவன் கமாண்ட் கொடுப்பான். ரிட்டையர் ஆன பின்னாடி சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இந்த வயசானவங்களுக்கும் பொண்டாட்டிக்கும் ஏன் செட் ஆகுறது இல்லைன்னா சும்மா மூக்கு கொண்டு போய் நுழைப்பாங்க எல்லாத்துக்கும். உங்களுக்கு விதி இல்லை, அப்பா சொல்றத கேக்குறீங்க, அம்மா சொல்றதை கேக்குறீங்க, உங்க பொண்டாட்டிக்கு என்ன கர்மம்?
ம், சரி.
உங்க பொண்டாட்டி பாத்துக்கணும்னு இருக்கு, மாமனாரு புருஷனுக்கு உயிர் கொடுத்தவர், அதெல்லாம் இருக்கு. அன்னெசரியா உள்ள போய் நுழைஞ்சு அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படி பண்ணு இப்படி பண்ண பிடிக்காது.
காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கிறப்ப பிஜேபி கத்தலாமே தவிர உள்ள நுழைய முடியாது.
சரி.
பிஜேபி ரூல்ல இருக்கிறப்ப காங்கிரஸ் கத்தலாம், ஒண்ணும் பண்ண முடியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா தொந்தரவு இல்லாம போகும் குடும்பம். சோ இந்த மாதிரி கமாண்ட் பண்ணி கமாண்ட் பண்ணி கமாண்ட் பண்ணி வயதுக்கு வந்தா கூட கமாண்டை எதிர்பார்த்துக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருந்தா டிப்ரெஷன். உங்க மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் தேவை. சுதந்திரம் என்பது அகங்காரம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அகங்காரம் நடக்க வேண்டும். அகங்காரம் எங்க நடக்கிறது இல்ல, அங்க டிப்ரெஷன் வந்துடும். அது பொம்பளை ஆகட்டும் ஆம்பளை ஆகட்டும். சில வீட்டுல ஆம்பளைங்க
ஆனா அகங்காரம் லிமிட்டா இருக்கும்.
அகங்காரம் எதுக்கு தேவைன்னா குடும்பம் நல்லா நடக்கணும். குடும்பம் நடக்கிறதுக்கு கண்டிஷன் தேவை. கண்டிஷன் இல்லாத குடும்பம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆயிடும். ஒன்னா பொண்டாட்டி கண்டிஷன்ல இருக்கணும், இல்லையா புருஷன் கண்டிஷன்ல இருக்கணும். கண்டிஷனே இல்லாம விட்டுட்டீங்கன்னா குழந்தையும் கெட்டு போயிடும், பொண்டாட்டியும் கெட்டு போயிடுவான், இவனும் கெட்டு போயிடுவான். ஆனா அந்த கண்டிஷன் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது. அதிகமா இருந்தாலும் கெட்டு போயிடும் குடும்பம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்கெங்க விட்டு கொடுக்கணுமோ அங்க விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்காம நான் சொல்றதே தான் நடக்கணும் அப்படின்னா கூட இருக்கிறவங்களுக்கு டிப்ரெஷன் ஆயிடும். ஆனா இந்த காலத்துல அந்த மாதிரி யாரையுமே கமெண்ட் பண்ண முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா பொம்பளைங்க எல்லாம் படிச்சிருக்காங்க, நிறைய சம்பளம் வருது. இவன் ஏதாவது வாலாட்டானா போடா நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போடான்டுவான். ஒரு ஒரு பொண்ணை பெத்துக்கிறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க. அந்த பொண்ணு எடுத்து எடுப்புல 70,000 80,000 1 லட்சம் சம்பாதிக்குது. ஏதோ புருஷன் கூட வாழணும், குழந்தைய பெற்றுக்கிட்டு சம்சாரமா இருக்கலாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்குது அந்த பொண்ணு. இவன் வாலாட்டினான்னா நீயாச்சு உன் சம்சாரம் ஆச்சு போடான்னு டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடுவான். பொம்பளைங்களுக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னா பொம்பளைங்களுக்கு வாழ தெரிஞ்சு போச்சு. பழைய காலத்து மாதிரி அடங்கி ஒடுங்கி அடிமையா இருக்கணுங்கிறது இல்லை. சோ இந்த மாதிரி அடக்குமுறையில யார் வாழறாங்க அவங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக டிப்ரெஷன் வந்துடும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு டிப்ரெஷன் வர்றதுக்கு, சைக்கலாஜிக்கல் இம்பேலன்சஸ். ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா இரண்டு மனதும் ஒருங்கிணைய வேண்டும். அந்த இரண்டு மனதை ஒருங்கிணைக்கும் டெக்னிக் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.